ஒரு ஆக்சிடென்ட் நடந்து ஒரு உயிர் போனாலே டிரைவர் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. karurல இவ்வளோ பெரிய துயரமான சம்பவம் நடந்து 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து 2 நாள் ஆகி கூட யாரையும் அரெஸ்ட் பண்ணல, யார் மேலையும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு தனிநபர் ஆணையம் மட்டும்தான் வந்து அமைச்சிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் நமக்கு பயங்கர அதிர்ச்சியா வந்திருக்குங்க. இறந்து போன 41 பேரை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இந்த ஒரு விஷயத்துக்கு விஜய் தான் காரணம், இந்த விஷயத்துக்கு தமிழக அரசு தான் காரணம்னு சொல்லி மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இதை பார்த்துட்டு என்ன சொல்றதுனே தெரியல. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னா இப்ப இந்த வழக்க சிபிஐ விசாரிச்சா மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுங்க. ஆனா இந்த வழக்கு சிபிஐக்கு மாறணும் அப்படின்னா விஜய் அவர்கள் மௌனமா இருந்தா வந்து மாத்த முடியாது. விஜய் அவர்கள் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு அறிக்கை மட்டும்தான் வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட தரப்பினர் கோட்டை போய் வந்து அணியிருக்காங்க. மத்தபடி விஜய் அவர்கள் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வீட்டுல இருந்த மணிக்கே தெரியாம நடந்துருச்சு, நாங்க இவ்வளோ பெரிய கூட்டத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு, இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும், அப்பதான் என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரிய வரும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த ஒரு விஷயம் தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரா வந்து மாறும். அதுக்கப்புறம் எப்படி இதுக்கு முன்னாடி அஜித்குமார் கேஸை வந்து சிபிஐ விசாரிச்சாங்களோ அதே மாதிரி இந்த கேஸையும் சிபிஐ விசாரிச்சு இந்த விஷயத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல விஜய் அவர்கள் தான் வாயை திறக்காம இருக்காருன்னு பார்த்தா விஜய் ரசிகர்களும் வந்து குரல் கொடுக்காம இருக்காங்க. அவங்க குரல் கொடுக்குறாங்க. எப்படி தெரியுமா குரல் கொடுக்குறாங்க? நாங்க வந்து விஜய் அவர்கள் கூட துணை நிற்போம், விஜய் அவர்களுக்கு ஆறுதலா நாங்க இருப்போம் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் மாத்தி மாத்தி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இதுதாங்க நமக்கு ஒண்ணுமே புரியல. 41 பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்களோட குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா வந்து இருக்கும். அப்ப அவங்க கூட தானே வந்து துணை நிற்கணும். விஜய் அவர்களுக்கு ஆறுதலா இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து என்ன சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய் அவர்களுக்கு எதுக்கு ஆறுதல்? அவருக்கு மன அழுத்தம் இருக்கதான் செய்யும், இல்லைன்னு சொல்ல. ஆனா அவரோட பிரச்சனைய அவர் சரி பண்ணிக்குவாரு. ஏன்னா அவரே தான் சொல்றாரு, நான் பெரிய கெரியர் உச்சத்தை விட்டுட்டு வரேன், நான் பார்க்காத பணமான்னு சொல்லிட்டு அவரே தான் சொல்றாரு. அப்ப அவரோட பிரச்சனையை அவர் சரி பண்ணிக்குவாரு. நியாயமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கூட தான் நம்ம வந்து துணை நிற்கணும். அவங்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு நம்மளால என்ன உதவி பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணணும். அதை விட்டுட்டு 41 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த உயிரெல்லாம் ஒரு பொருட்டா மதிக்காம இப்ப கூட விஜய் அவர்களோட பேரு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் கொந்தளிக்காங்க பாத்தீங்களா? அதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க நமக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதனால இனிமேலாவது விஜய் ரசிகர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்து கூட துணை நிற்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு.